இப்போ இன்பநிதி வராரு ஒரு அமைச்சர் சொல்றாரு கேவலம் மூத்த அமைச்சர் பேர மாதிரி உதயநிதி அவர்கிட்ட கேட்ட போய் திறந்து விடுறார் டோர் போய் திறந்து விடுறார் பதவி எப்படி எல்லாம் காப்பாத்துறாங்க பாருங்க திமுக பரிதாபமான நிலைக்கு போயிட்டு அந்த அமைச்சர் சொல்றாரு இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிப்பட்ட அடுமை கட்சிக்கு தேவையா தமிழ்நாட்டில் வாரிசு அரசியலா

ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம் எங்கேயாவது ஒரு கூட்டத்திலேயாவது எங்க குடும்பத்தை தவிர திமுக உழைக்கின்ற நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நாங்க உயர்ந்த பதவி கொடுப்போம் திமுக கட்சியில தலைவர் பதவி கொடுப்போம் திமுக ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் கொடுப்போம் ஒரு வார்த்தை சொல்லு ஸ்டாலியே முடியாது கொஞ்சம் கொஞ்சம் காட்டு மன்னார் கோயிலுக்கு அத்தனை பட்டா போட்டுவாங்க எடுத்து போட பட்டா போட்டு ஸ்டாலின்